வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பாலை விட கால்சியம் சத்து அதிகம் இருக்கக்கூடிய மற்ற உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்மளுடைய நினைவுக்கு வருவது பசுவும் பால் தான். சந்தேகத்திற்கிடமின்றி பசுவின் பால் வந்து கால்சியத்தினுடைய சிறந்த மூலமாக இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைந்த கொழுப்பு இருக்கக்கூடிய பால் முந்நூற்றி பதினாலு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியத்தை வழங்குது. இது நம்மளுடைய தினசரி கால்சியம் மதிப்பில் இருபத்தி நாலு சதவீதம் ஆகும். ஸோ இந்த பசும் பாலையும் தவிர்த்து இன்னும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளில் கால்சியம் சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உறுதியான டோஃபு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கப் உறுதியான டோஃபில் ஐநூற்றி ஆறு மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அதாவது முப்பத்தொம்பது சதவீதம் தினசரி தேவையான கால்சியம் நமக்கு அந்த ஒரு கப் டோஃப்லேருந்து கிடைக்கும். டோஃபு தயாரிக்க சோயா பாலை திடப்படுத்த பயன்படுத்தப்படக்கூடிய கால்சியம் சல்ஃபேட்டை சேர்க்கிறது. இந்த தாவர அடிப்படையிலான உணவில் வந்து கால்சியத்தினுடைய அளவை அதிகரிக்கும். இருந்தாலும் அனைத்து டோஃபுக்களுமே கால்சியம் சல்ஃபேட்டை சேர்த்து தயாரிக்கிறது கிடையாது. அது வந்து வகை, அது உற்பத்தி செய்யக்கூடிய நாட்டை பொறுத்து சில டோஃபுகளில் மெக்னீசியம் குளோரைடு, மெக்னீசியம் சல்ஃபேட்டு அல்லது பொட்டாசியம் குளோரைடு சேர்க்கப்படலாம். ஸோ இப்போ நீங்கள் டோஃபு வாங்குறீங்கன்னா அதில் போதுமான அளவு கால்சியம், அதாவது ஒரு கோப்பைக்கு சுமார் ஐநூறு மில்லிகிராம் அதில் வந்து பார்த்தோம்னா கால்சியம் சத்து இருக்கா அப்படின்றத நீங்கள் ஊட்டச்சத்து பட்டியலை பார்த்து தெரிஞ்சுக்கணும். டோஃபு வந்து குறைந்த கொழுப்பு, கொழுப்பு இல்லாத முழுமையான புரதம், தாவர அடிப்படையிலான உணவு. இது வந்து சைவ உணவு உண்பவர்களுக்கு சைவ உணவு அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கால்சியம் சத்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு உணவாக இருக்கும். ஸோ டோஃபு எடுத்துக்கொள்ளும் போதும் கால்சியம் சத்து கிடைக்கும். தயிர் எடுத்துக்கொள்ளும் போதும் பாலை விட கால்சியம் சத்து அதில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ எட்டு அவுன்ஸ், அதாவது கொழுப்பு இல்லாத வெற்று தயிர் நானூற்றி எண்பத்தெட்டு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்து கொண்டு இருக்கும். இதுவும் முப்பத்தெட்டு சதவீதம் நமக்கு தினசரி தேவையான கால்சியம் சத்து கொடுக்கும். பாலை போலவே சாதாரண தயிரும் ஒரு சிறந்த கால்சியத்தினுடைய மூலம்தான். ஆனால் இது வந்து பாலினுடைய அதே அளவு கால்சியம் அளவு தான் வழங்கும். பழங்களை சேர்ப்பதன் மூலமாக நீங்கள் எப்போதுமே சாதாரண தயிரை வந்து சுவையாக மாற்றலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தோம்னா வசதியாக இன்னும் தேடுறீங்க அப்படின்னா நீங்கள் தயிர் எடுத்துக்கொள்ளும் போது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிகிராம் கால்சியம் அல்லது தினசரி மதிப்பில் இருபத்தொம்போது சதவீதம் வழங்கப்படும். அதுக்கு நீங்கள் பழங்களோட தயாரிக்கப்பட்ட க தயிரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆரோக்கியமான தயிர் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா சர்க்கரைகள் மற்றும் இனிப்புகள் வந்து குறைவாக சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ தயிரை வந்து அப்படியே உறைந்திருக்கக்கூடிய தயிரை வந்து நீங்கள் பழங்கள் சேர்த்து சாப்பிடும்போது கால்சியத்தினுடைய மதிப்பு உங்களுக்கு கூட ஆரம்பிக்கும். பாதாம் பால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பாலை விட இதில் கால்சியம் சத்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு கப் இனிக்காத பாதாம் பால், அதாவது சர்க்கரை சேர்க்கப்படாத பாதாம் பாலில் நானூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. இது முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நமக்கு தினசரி தேவையான கால்சியம் சத்து கொடுக்கும். பாதாம் பால் அப்படின்றது அரைத்த பாதாம் மற்றும் வடிகட்டிய தண்ணீரை வந்து சேர்த்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு தயாரிப்பு. இந்த நட்ஸ் அடிப்படையிலான பால் வந்து பொதுவாக நமக்கு சுண்ணாம்புக்கல்லில் காணப்படக்கூடிய கால்சியம் கார்பனேட்டால் செறிவூட்டப்படும். நீங்கள் தாவர அடிப்படையிலான பால் மாற்றிட விரும்புகிறீங்க, அதாவது உங்களுக்கு பால் பொருட்கள் அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு தாவர பால் பொருட்கள் எடுத்துக்கிட்டால் அலர்ஜி இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பாதாம் பால் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
சோயா அடிப்படையிலான பானங்களுக்கு வேறு விதம் நீங்கள் எடுத்துக்கணும்னா பாதாம் பால் எடுத்துக்கலாம். இருந்தாலும் பசுவின் பால் மற்றும் சோயா பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது போல் புரதத்தினுடைய குறிப்பிடத்தக்க ஆதாரமாக பாதாம் பால் வந்து கிடையாது. ஒரு கோப்பைக்கு ஒரு கிராம் மட்டும்தான் இதில் வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் தாவர அடிப்படையிலான பாலை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் வந்து பாதாம் பால் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கால்சியத்தால் செறிவூட்டப்பட்டிருக்கா இல்லையான்றது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மதிப்பை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் பாலை விட கால்சியம் சத்து நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த தாவர அடிப்படையிலான பால்லையுமே நமக்கு தாவர அடிப்படையிலான பாதாம் பால்லையுமே நிறைந்திருக்கிறது தெரிஞ்சுக்கோங்க. முழு பாதாம் எடுத்துக்கொள்ளும் போதும் கால்சியம் சத்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கப் முழு பாதாமில் முந்நூற்றி அறுபத்தி ஏழு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. இது டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் நமக்கு தினசரி கால்சியம் மதிப்பை கொடுக்கும். முழு பாதாம் பருப்பில் கால்சியம் சத்து நிறைந்து இருக்கக்கூடிய மற்றொரு வளமான மூலமாக இது இருக்குது. ஆரோக்கியமான கொழுப்புகள், நார் சத்து, மெக்னீசியம் மற்றும் விட்டமின் இ போன்றவற்றால் இந்த முழு பாதாம் பருப்புகள் நிரம்பியிருக்கு. ஒரு கப் பசும்பாலை விட ஒரு கப் பாலில் அதிக அளவு கால்சியம் இருந்தாலும் ஸோ இது வந்து வழக்கமான பரிமாறக்கூடிய அளவை விட மிகவும் அதிகமாக இருக்குன்றதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி பாதாம் ஒரு சத்தான வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ ஒரு அவுன்ஸ் வந்து நீங்கள் பரிமாறுவது சுமார் பதிமூணு கிராம் ஆரோக்கியமான மோனோ சேச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளை வழங்கும். இது நிறைவு கூறாத கொழுப்புகள், மொத்த மற்றும் கெட்ட கொழுப்புகள் எல்டிஎல்லினுடைய அளவை குறைச்சி இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தத்தை வந்து சிறப்பான அளவில் செல்ல வைக்கும். அதனால் இதய நோய், மா மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாது. ஸோ நீங்கள் கால்சியம் சத்து பெறணும் அப்படின்னா பால் உங்களுக்கு அலர்ஜி எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் பாலை விட அதிகமாக அல்லது அதை விட வந்து சமமாக இருக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பாதாம் பருப்பையும் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ், கால்சியம் வலுவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கால்சியம் சத்து கிடைக்கும். ஒரு கப் செறிவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸில் முந்நூற்றி ஐம்பது மில்லிகிராம் சத் கால்சியம் சத்து இருக்குது. இது டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் நமக்கு வந்து கிடைக்கும், கால்சியம் சத்துக்கு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் தாவர அடிப்படையிலான பாலினுடைய ரசிகராக இல்லை அப்படின்னா, அதாவது அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கால்சியம் செறிவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். உங்களுடைய கால்சியம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மற்றொரு ஒரு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இந்த கே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து இருக்கும். கால்சியம் செறிவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸ் இருக்கும். ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸில் ஒரு பழத்தினுடைய அந்த ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். எனவே மிதமான அளவு ஆரஞ்சு ஜூஸை நீங்கள் குடிக்கும்போது கால்சியம் உட்கொள்ளலாம் அதிகரிச்சுக்கலாம். பெரியவர்கள்லாம் ஒவ்வொரு நாளுமே நமக்கு பத்து திரவ அவுன்ஸ்களுக்கு மேலே உட்கொள்ளாமல் அந்த கா அளவாக அந்த ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது ஸோ மிதமான அளவில் நூறு பர்சன்டேஜ் வந்து பழச்சாறு ஆரோக்கியமான உணவு முறையினுடைய ஒரு பகுதியாக இருக்கும். உங்களுக்கு பசியெல்லாம் எடுக்குது அப்படின்னா பழச்சாறு வந்து பசியை போக்கும். இப்போ நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கால்சியம் அளவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓட்ஸ் பால்லையும் வந்து கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. இப்போ வீட்டில் தயாரிக்கப்படக்கூடிய ஓட்ஸ் பால் இருக்குங்க இல்லையா, அப்போ ஒரு கப் ஓட்ஸ் பாலில் முந்நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. இது டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் நமக்கு தினசரி தேவையான கால்சியம் சத்தை கொடுக்கும். பசும்பாலுக்கு பதிலாக பால் மற்றும் கொட்டைகள் அல்லாத தாவர அடிப்படையிலான ஒரு உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும்னா ஓட்ஸ் பால் எடுத்துக்கலாம். ஸோ விதைகள் மற்றும் நட்ஸ் இல்லாமல் அப்போ பாதாம் பாலை போலவே ஓட்ஸ் பால்லையுமே கால்சியம் கார்பனேட் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். நீங்கள் சொந்தமாக ஓட்ஸ் பாலை வந்து தயாரிக்க முடியும் அப்படின்னாலும் வணிக ரீதியாக தயாரிக்கப்பட்ட இந்த மாதிரி செறிவூட்டல் அதிகமாக இருக்கக்கூடிய அதிக ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய ஓட்ஸ் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பசுவினுடைய பால் மற்றும் செறிவூட்டப்பட்ட இந்த மாதிரி சோயா பா சோயா பால்லாம் இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து இதில் கொண்டு இருக்காது. அதை விட ஓட்ஸ் பாலில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை நீங்கள் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஓட்ஸ் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா கால்சியம் சத்து கிடைக்கும். மொசரல்லா சீஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். அதாவது ஒன்று புள்ளி ஐந்து அவுன்ஸ் மொசரல்லா சீஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு மில்லிகிராம் கால்சியம் சத்து கொடுக்கும். இது வந்து இருபத்தி மூணு சதவீதம் தினசரி மதிப்பு. இந்த மொசரல்லா சீஸ் வந்து நீங்கள் பார்க்கலன்னா இந்த படத்தில் பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த மொசரல்லா சீஸு. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு அவுன்ஸ் மொசரல்லா சீஸ் வந்து ஒரு கிளாஸ் பசும்பாலை விட அதிகமான கால்சியத்தை வழங்கும். சில புதிய மொசரல்லாக்களில் வந்து ப்ரோபயோட்டிக்குகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்களும் இருக்கலாம். இது செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்புகளை நமக்கு ஆதரிக்கும், செரிமானத்தை மேம்படுத்தும், இம்யூன் பவரை நமக்கு கொடுத்து உடலில் எந்த நோயுமே ஏற்படாமல் பாதுகாத்துக்கும், உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை எதிர்த்து போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ மொசரல்லா சீஸ் வந்து மிகவும் அதிகமான அந்த கால்சியம் சத்தை கொண்டு இருக்கக்கூடியது. உங்களுக்கு பிடித்த பாஸ்தா, பீட்சாக்கள், ரெசட்டோ அல்லது வந்து சேலட்டில் வந்து இந்த மொசரல்லா சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். இதன் மூலமாக கால்சியம் சத்து உங்களுக்கு கிடைக்கும். பதிவு செய்யப்பட்ட மத்தி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து கால்சியம் சத்து கொடுக்கும். எண்ணெய் மற்றும் எலும்புகளுடன் மூணு புள்ளி ஏழு அஞ்சு அவுன்ஸ் பதிவு செய்யப்பட்ட இது மாதிரி மத்தி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லிகிராம் கால்சியம் சத்து கிடைக்கும். மத்தி மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கு. இது வந்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ அப்போ விட்டமின் டி சத்து இதில் நிறைஞ்சிருக்கிறதால எலும்புகள் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா விட்டமின் டி சத்து தான் கால்சியம் சத்து உறிஞ்சி நமக்கு எலும்புகளை பலப்படுத்துது. ஸோ நீங்கள் பதிவு செய்யப்பட்ட மத்தி மீன் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, vitamin B twelve, vitamin E, magnesium மற்றும் துத்தநாகம் ஆகியவற்றின் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். நீங்கள் சிறிய எலும்புகளை வந்து சாப்பிட்றதை விடவும் நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் கூடுதலாக கால்சியம் சத்து ஊட்டச்சத்துக்களை இந்த மத்தி மீன் வந்து உங்களுக்கு விளங்கும், உங்களுக்கு வந்து வழங்கும். சாலட்டுகள், டோஸ்கள் இந்த மாதிரி நீங்கள் மத்தி மீனை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சால்மன் மீன் எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பதிவு செய்யப்பட்ட சால்மன் மீனிலிருந்து கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகியவற்றை நீங்கள் பெறலாம். இது முற்றிலுமே மென்மையாக்கப்பட்டு உணரக்கூடிய எலும்புகளுக்கு நான் அது வந்து எலும்புகளை உறுதி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சால்மன் மீன் இதயத்துக்கு நன்மை நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களை கொடுத்து விட்டமின் பி, பொட்டாசியம், செலினியம் ஆகியவற்றை கொடுத்து புரதம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மீனாக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்கும். ஸோ குறிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் இந்த சால்மன் மீனும் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். ஸோ பாலை விட இந்த குறிப்பிடத்தக்க உணவுகள் எல்லாமே கால்சியம் சத்து கொண்டு இருக்கக்கூடியது தான். ஒருவேளை உங்களுக்கு கால்சியம் சத்து பெறுவதற்கு பால் இல்லை, பசும் பால் இல்லைன்னா ஸோ நீங்கள் இந்த உணவுகளை வந்து மாற்று உணவாக எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.